அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா ஏஜ் ஆக ஆக இந்த கை இடம் வந்து வந்து தொங்க ஆரம்பிச்சிரும். நிறைய பேத்துக்கு கையோட சைஸுமே பெருசாக இருக்கும். நிறைய பேத்துக்கு லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த பிரெஸ்ட்டு வந்து வயசாக வயசாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொலை தொலைன்னு மாறிடும், தொங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஒரு அன்ஹெல்த்தி தான். அதனால் இதை வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகளை செய்யும்போது நம்மளோட கைப்பகுதியும் மார்பக பகுதியும் தளர்வு நிலைக்கு போகாமல் தடுத்துக்கிறதுக்கு சில பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறதுக்காக பிராணா புனர்வாழ்வு மையத்திலிருந்து ஃபிசியோதெரபிஸ்ட் தேவயானி வந்திருக்காங்க. வாங்க பயிற்சிக்குள்ளே போகலாம்.
ஆர்ம்ஸ் அண்ட் செஸ்ட் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நின்றுக்கோங்க. நின்று உங்களோட கை ரெண்டையும் சைடில் உங்கள் ஷோல்டர் லெவலில் இந்த மாதிரி கையை நீட்டிக்கணும். இப்போது உங்கள் கரெக்டாக உங்கள் ஷோல்டர் லெவலில் இருக்கணும். இந்த மாதிரி வச்சு மைல்டாக உங்களோட ஷோல்டரை மட்டும் ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணணும். அப்போது உங்களோட முழங்கை வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கணும். நல்லா ஸ்டிஃபாக கையை வச்சுக்கோங்க. ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணுறது கிளாக் வைஸ் பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணணும். கிளாக் வைஸ் ஒரு டென் டைம்ஸ், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். நீங்கள் இதை உட்காந்துட்டு செய்கிறத விட நின்றுட்டு பண்ணும்போது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். மூமெண்ட்டும் நம்மளுக்கு ஃப்ரீயாக பண்ண முடியும். Clock wise anti clock wise ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. செகண்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி கையை அப்படியே வச்சுக்கோங்க. செகண்ட் ஸ்டெப்பில் உங்களோட உள்ளங்கை வந்து ஃப்ரண்டில் முன்னாடி பார்த்த மாதிரி வச்சு உங்களோட கை ரெண்டும் ஷோல்டர் லெவலில் கரெக்டாக நீட்டி இருக்கணும். முழங்கை வந்து மடங்காமல் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிஃபாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு பொருளை வந்து புஷ் பண்ணுற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் முடிச்சோடனையும் உங்களோட கை வந்து கீழே விடாமல் அந்த பொசிஷன்லேயே வச்சு செகண்ட் ஸ்டெப்பையும் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி கையை வந்து புஷ் பண்ணுற மாதிரி பண்ணணும். இதை வந்து ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட உள்ளங்கை வந்து பின்னாடி பார்த்த மாதிரி வச்சு பின்னாடி இப்படி புஷ் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஒவ்வொன்றையுமே வந்து டென் டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. கை வந்து நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. நல்லா கண்ட்ரோல்டு மூமெண்ட்டாக இருக்கணும்.
அடுத்து உள்ளங்கை வந்து மேலே பார்த்த மாதிரி சுப்பீரியராக அப்வேர்டாக இருக்கணும். அப்வேர்டாக வச்சு உங்களோட கை வந்து மேலே மேலே வந்து புஷ் பண்ணுற மாதிரி இப்படி செய்யணும். ஒவ்வொன்றையுமே வந்து டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களோட உள்ளங்கை வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். டவுன்வர்டாக வச்சு கீழே இப்படி தள்ளுற மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யும்போது எல்போ மட்டும் முழங்கை மட்டும் பெண்ட் ஆகாமல் மடங்காமல் அதை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. இதையுமே வந்து டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. தேர்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட கை வந்து அந்த மாதிரி நைன்டி டிகிரியில் வச்சு ஒரு ஃபிஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கட்டவரில் உள்ளே வச்சு ஃபிங்கர்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணி கரெக்டாக இருக்கணும். கை ரெண்டும் ரெண்டு கையுமே கரெக்டாக அந்த லெவலில் வச்சு உங்களோட கையை இப்படி மேலே கொண்டுட்டு போயிட்டு கீழே கொண்டுட்டு வரணும். ஃபஸ்ட்டு ரைட்டு, அப்புறம் லெஃப்ட்டு, ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி செய்யணும். ஒவ்வொரு கைக்குமே டென் டென் கவுண்ட்டு. இப்போது மொத்தமாக டுவெண்ட்டி கவுண்ட் வரும். இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. கரெக்டாக அந்த நைன்டி டிகிரியில் மெயின்டைன் பண்ணும். அடுத்த ஸ்டெப்பு, கை வந்து கீழே விடாமல் இந்த மாதிரி அந்த ஃபிஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிங்களா அதிலே வச்சு உங்கள் கை ரெண்டையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி முன்னாடி ஒன்று சேர்த்து இப்படி கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்து கை ரெண்டையும் இப்படி ஒட்டி வச்சு பின்னாடி கொண்டுட்டு போகணும். இதையுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கணும். கரெக்டாக அந்த நைன்டி டிகிரிலேயே மெயின்டைன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட கையை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட கையை வந்து இந்த மாதிரி இந்த பொசிஷனில் வச்சுக்கணும். இதுவுமே நைன்டி டிகிரியில் இருக்கணும். ஷோ ஷோல்டரும் நைன்டி டிகிரியில், உங்களோட எல்போவும் நைன்டி டிகிரியில் வச்சு உங்களோட கை வந்து இப்படி அப் அண்ட் டவுன் மேலே கீழே இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் வந்து செய்யணும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கையை இந்த பொசிஷன்லேயே வச்சு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது கையை வந்து இந்த இதையே தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். உங்கள் கையை வந்து வெளியில் கொண்டுட்டு போயிட்டு மறுபடியும் உள்ளே கொண்டுட்டு வரணும். இந்த பொசிஷன்லேயே வச்சுக்கணும். இதேமாதிரி வந்து ஒரு டென் டைம்ஸ் செய்யுங்க. கரெக்டாக இந்த இதில் வந்து வெளியில் கொண்டுட்டு போயிட்டு கரெக்டாக உள்ளே கொண்டுட்டு வரணும்.
ஷோல்டர் வந்து கீழே இறங்காமல் கரெக்டாக நைன்டி டிகிரியில் ஷோல்டர் லெவலில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கையை வந்து உள் பக்கமாக கொண்டுட்டு வரணும். உள் பக்கமாக கொண்டு போயிட்டு நைன்டி டிகிரியில் அப்படியே வைக்கணும். இதையுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். இந்த எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரைசப்ஸ் மசிலை வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரைட் ஹேண்டில் வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்போ ரைட் ஹேண்ட் அப்படி நீட்டி உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் வச்சு லாக் பண்ணி
ஆப்போசிட் சைடு டேர்ன் பண்ணி செவன் கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்கள். One two three four five six seven.
Relax பண்ணும். மறுபடியும்
One two three four five six seven.
And relax. இந்த மாதிரி த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. இப்போது லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த மாதிரி வச்சு
ஆப்போசிட் சைடு டேர்ன் பண்ணி செவன் கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்கள். One two three four five six seven.
Relax பண்ணும். மறுபடியும்
One two three four five six seven.
And relax. இந்த மாதிரி த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க.
இந்த பயிற்சிகள்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு ஒரு நாளைக்கு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இந்த டென் மினிட்ஸை நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம டில் அவர் நம்மளோட ஓல்டேஜ் வரைக்கும் நம்ம யங்காகவே இருக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போதுமே நம்ம மசிலுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கும்போது தான் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் அப்படின்றத மனசில் வச்சுக்கணும். ஸோ இதுக்கான டைமை நீங்கள் தான் ஒதுக்கணும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.